ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு ஆறு மணி அப்போ எனக்கு அவ்வளோ பசி. சரி என்ன சாப்பிடலாம்னு பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபா தான் காசு வேறு இருந்துச்சு. சரி இந்த நூற்றி ஐம்பது ரூபா வச்சு அப்படி போய் என்ன சாப்பிடலாம் என்று கொஞ்ச நேரம் திங்க் பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னென்னா போய் கஞ்சியும் ரோல்ஸும் சாப்பிடுவோம், நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. ஆனால் அந்த கஞ்சி எங்கே சாப்பிடலாம், எங்கே போய் குடிக்கலாம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்குன்ற ஒரு யோசனை. அதுக்காக நான் போன இடம் தான் நம்மளோட பீச் ரோட். அதாவது காத்தான்குடியில் வசிக்கிற எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் காத்தான்குடி இல்லாமல் வெளியூராக இருந்தீங்கன்னா காத்தான்குடி அக்ஸாப்பள்ளி இருக்கிற பீச் ரோட் கரெக்டாக வந்து ரவுண்ட் அபவுட், அந்த ரவுண்ட் அபவுட்லேருந்து ரைட் சைட் நீங்கள் ரைட்டாக நேராகவே போனீங்கன்னா தொங்கல்ற ஒரு பச்சை கலர் லைட் போட்டு ஒரு மாமா இருப்பார். அதாங்க நான் சொல்கிற கஞ்சி கடை. இதாங்க நான் சொன்ன கடை. சரி மாமாட்ட போய் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுப்போம்னு மாமா கஞ்சி என்னென்ன இருக்குன்னு கேட்டேன். அப்போது நான் கிட்ட இருக்கும்போதே மாமாவோட வளமையான ரெகுலர் கஸ்டமர் ஒரு ஆள் வந்தார். அவருக்கு கஞ்சி குடிக்கிறது நீங்களே கேளுங்க.
நூறுரூவா தானே மாமா அஞ்சு?
நூறுரூவா இறைச்சி கஞ்சியா?
இறைச்சி கஞ்சி. ஓ
குடிங்க.
ஓ குடிங்க குடிங்க. அதில் என்ன சம்பளம் இல்லை மாமா, தனி இறைச்சி கஞ்சி மட்டும் வா.
தனி இறைச்சி கஞ்சி எங்கிட்ட வடை இருக்கு, பஜ்ஜி இருக்கு, ரோல் போடுறது.
வேற
இன்றைக்கு மழை பிரச்சனையால போடல.
ம் மாமா இது தொங்கல் இடம், அங்கே வச்ச நல்லா வியாபாரம் போகும்.
வா நீ நம்மள
ஆ, கொஞ்சம் நானும் அங்கேருந்து வாரேன், பூனச்சி இருந்து வாரேன். நான் அஞ்சு நிறைய தடவை வந்து அந்த குடிச்சிட்டு போகிறேன் நான்.
சரி நம்ம ஊர் பலாயை விட்டுட்டு நம்ம வந்த பசி வகுத்த பசி நிரப்போம்னு நான் வந்து மாமாட்ட ஒரு கஞ்சி கேட்டேன். மாமா எனக்கு ஒரு கப்பில் போட்டு கஞ்சியும் ரோலும் ரெண்டு ரோலும் கஞ்சி வாங்கிட்டு போய் வீட்டில் இருந்து அழகா அதை ருசிச்சு ருசி தின்றுட்டு அந்த வானத்தில் இருக்கிற நிலா, சாரி அந்த ஆண்டு மழை கொஞ்சம் பெஞ்சதால நிலாவை காணலை, வானத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரங்களை பார்த்துட்டு திங்குற அந்த டேஸ்ட்டே வேற லெவலில் இருந்துச்சு. கஞ்சியும் கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த ரோலை எடுத்து அந்த கஞ்சியில் தொட்டு திங்குறது வேற டேஸ்டாக இருந்துச்சு. நீங்கள் காத்தான்குடி வந்தீங்களாலும் சரி, இல்லாட்டி காத்தான்குடியில் வசிக்கிறேன்னாலும் சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் நான் நினைக்கிறேன் மாமோட கடை ஒரு ஓரத்தில் இருக்கிறதுல யாரும் கணக்கு எடுக்கிறதில்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தனி இறைச்சி கஞ்சி அஜினமோட் கலக்காது. என்ன எப்படியோ நம்மளுக்கு வந்த வேலை முடிச்சு வகுத்து பசித்து இருந்துச்சு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள. சரி நீங்களும் இங்கே வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆ மறக்காமல் நம்ம வீடியோ Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.